Hello friends, welcome to vinosangee kitchen. இன்றைக்கி நல்ல ஹெல்த்தியான அரிசி பருப்பு சாதமும் கத்திரிக்காய் கிரேவியும் எப்படி செய்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். வாங்க இப்போ இது எப்படி செய்கிறது பார்க்கலாம். அரிசி பருப்பு சாதம் பண்ணுறதுக்கு நான் வந்து இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே அரை டம்ளர் துவரம் பருப்பு, ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்து ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அரிசி பருப்பு ஊற வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நான் வந்து நல்லா கழுவிட்டு நான் இப்போ யூஸ் பண்ண போகிற தண்ணியை வந்து அளந்து ஊற்றி வச்சுருக்கேன். 1.5 டம்ளர் அரிசி பருப்புக்கு நான் வந்து 4.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இதை வந்து குக்கரில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு. இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ப்ரெஷர் குக் பண்ணிக்கலாம். 4 விசில் வரட்டும். இந்த பக்கம் குக்கர் வச்சாச்சு. அது விசில் வர்றதுக்குள்ளே நம்ம இதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி கத்திரிக்காய் கிரேவி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு மசாலா பவுடர் ரெடி பண்ணணும். அதுக்கு நான் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன், மசாலா பொருள் எல்லாம் வறுத்து எடுக்கிறதுக்காக. எண்ணெய் சூடாயிடுச்சு. 3 ஸ்பூன் வேர்க்கடலையை ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே 1/4 ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் எள்ளு எடுத்து வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூடவே 3 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா வறுத்துக்கலாம். தேங்காய் துருவல் நல்லா செவந்து வர வரைக்கும். இந்த கத்திரிக்காய் கிரேவி வந்து சாதம், சப்பாத்தி, பூரி, பிரியாணின்னு எல்லாத்துக்குமே நல்லா மேட்ச் ஆகுங்க. செய்யறதும் ரொம்ப ஈஸி. இந்த அரிசி பருப்பு சாதம் குக்கரில் விசில் வர்றதுக்குள்ளவே நம்ம இந்த குழம்பு ரெடி பண்ணிடலாம். தேங்காய் நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே 2 பழுத்த தக்காளி நல்லா வதக்கி விட்டு ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிக்கலாம்.
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். அங்கே மசாலா ஆடுறதுக்குள்ளே நம்ம இங்கே தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து நான் வந்து அரிசி பருப்பு சாதம் வந்து தாளிக்கிறதுக்காக வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து கத்திரிக்காய் காரக்குழம்புக்கு கத்திரிக்காய் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கத்திரிக்காவை நல்லா ஆழமாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. மசாலாலாம் ஆறிடுச்சு. இப்போ நம்ம நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சாச்சு. இப்போ குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். சாதமும் வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம கத்திரிக்காவை வதக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய். இந்த குழம்பு நல்லெண்ணெயில் செய்யுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காவை கட் பண்ணி நான் தண்ணியிலேருந்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சோடனே ஆட் பண்ணிக்கலாம். ஈரத்தோடு போடும்போது மேலே தெறிக்கும். கத்திரிக்காய் நல்லா வதங்கி கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு எடுத்துடலாம். கத்திரிக்காய் வதக்கின அதே எண்ணெயிலேயே ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சிருச்சு. இது கூடவே 2 காஞ்ச மிளகா, 5 பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 10 சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதிலே இந்த எண்ணெயிலே மசாலா பொடிகள்லாம் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் நான் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். நீங்கள் தனி மிளகாய் தூள் யூஸ் பண்ணால் 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1லேருந்து 1.25 வந்து தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க ஸ்டவ்வை, அப்போ தான் வந்து கரைஞ்சி போகாமல் இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இதில் நம்ம வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். நம்ம கத்திரிக்காய் வதக்குனதில் கால் பங்கு தான் வெந்திருக்கும். இப்போ வந்து இது முழுசாக வேகணும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கூடவே தண்ணி, நான் வந்து மிக்சி ஜாரை அலசி வச்சுருக்க தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் காரம் உப்பு ஏதாவது தேவைப்படுதுன்னா அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் தேவையான அளவு தண்ணி விட்டுட்டேன். இது கத்திரிக்காய் நல்லா வெந்து வரட்டும். மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ வந்து குழம்பு ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம அரிசி பருப்பு சாதத்துக்கு தாளித்து விட்டுக்கலாம். நான் ஒரு பேன் வச்சுருக்கேன், சூடாகட்டும். பேன் நல்லா சூடாயிடுச்சு. தாளிப்புக்கு ஒரு ஸ்பூன் நெய், எண்ணெய். தாளிக்கிறதுக்கு பட்டை, லவங்கம், சோம்பு, ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இங்கே கத்திரிக்காய் வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு எலுமிச்சப்பழ அளவு புளியை நல்லா ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். புளி ஊற்றி கொஞ்சம் நேரம் கொதிச்ச உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா குழம்பு ரெடி ஆகிடும். மூடி போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த பதத்தில் வந்து வதங்கி இருக்கணும். இப்போ வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி எவ்வளோ வதக்குறோமோ அதுதான் வந்து அந்த சாதத்துக்கே டேஸ்ட்டு. இதுவும் நல்லா குழைவாக வெந்து வரட்டும். புளி ஊற்றி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம குழம்பு ரெடி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, டேஸ்டியான கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வேகணும். இப்போ வந்து இது கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ப மிளகா, பச்சை மிளகா நான் வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் கீறி வச்சுருக்கேன். ஒரு 5 மிளகா சேர்த்துருக்கேன். புதினா, கொத்தமல்லி ரெண்டுமே ஒரு கைப்பிடி அளவு எடுத்து போட்டிருக்கேன். நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, நல்லா ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து சாதம் பார்க்கறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து இதை வேக வச்ச சாதத்தோட கொட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாதமும் சூப்பராக நல்லா குழைவாக வெந்திருக்கு. இப்போது நம்ம வதக்கி வச்சுருக்க மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இந்த சாதம் வந்து குழைவாக தான் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா ருசியாக இருக்கும், நல்ல ப்ரோட்டீன் ஸ்ட்ரென்த்து. நம்ம நல்லா வதக்கி வச்ச வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் ஆட் பண்ணோன்னே நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக ஆயிடுச்சு பாருங்கள். இதை எப்படியும் சாப்பிட்லாம், தொட்டுக்க எதுவும் இல்லாமல். காரக்குழம்பு வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். என் வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான அரிசி பருப்பு சாதமும் கத்திரிக்காய் கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.